ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்குறோம். கொஞ்சோண்டு இதோட சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம ஹாட் வாட்டர் ரெடியாக வெது வெதுப்பாக வச்சுருக்கோம். கை தொடுற அளவில் இருக்குது. இப்போ வந்து தண்ணி ஊற்றி நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம இப்போ வந்து மாவை மிக்ஸ் பண்ண போகிறோம். சூடாக இருக்குது, அதனால் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து பிணைஞ்சிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து இப்போ பிணைய போகிறோம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா சப்பாத்தி பதத்துக்கு நம்ம வந்து பிணைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இதை எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சி கொழுக்கட்டை பிடிக்க போகிறோம். பச்சரிசி மாவை வந்து நம்ம கொழுக்கட்டை சைஸில் நம்ம உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு மாவு எடுத்து நம்ம வந்து இப்படி உருண்டையாக சுற்றி இந்த தட்டில் வச்சுக்கலாம். அதே மாதிரி மாவு எடுக்கிறோம். சின்ன உருண்டையாக, பெருசும் இல்லாமல் சின்ன சைஸும் இல்லாமல் இந்த அளவுக்கு உருண்டை செய்கிறோம். அடுத்து வந்து உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் பண்ணி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து மொத்த மாவையும் நம்ம வந்து கொழுக்கட்டை சுட போகிறோம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பு பிடிக்குமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதே மாதிரி ஷேப்பில் நம்ம எல்லா உருண்டையும் எடுத்துக்கலாம். நான் எடுத்துகிட்டு பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. உருண்டை பிடிச்சாச்சு. உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம். அடுத்து வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சலாம் வாங்க. காய்ச்ச போகிறோம். அதுக்கு ஒரு 300 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்குறோம். இதை தண்ணியை ஊற்றி நல்லா நம்ம காய்ச்சிக்கலாம். இப்போ இந்த வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகி நல்லா வரட்டும். அந்த வெயிட் பண்ணுவோம். ஏலக்காய் நம்ம வந்து இடித்து வச்சுருக்குறோம். இது போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். வெள்ளைப்பாகு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாகை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்குறோம். அதில் இருக்கிற கசடெல்லாம் வெளியே வந்துடுச்சு. நம்ம அடுத்து வந்து இதில் பால் கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணலாம். பாகை வந்து சட்டியில் சேர்த்துருக்கோம். இது நல்லா கொதிச்சோன்னா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை சேர்த்துக்கலாம்.
இப்படி எல்லா உருண்டையும் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லா உருண்டைகளும் சேர்த்தாச்சு. இது ஒரு அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும். ஒரு சில்லளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இதை ஆட்டி பாலாக எடுத்துக்கலாம். திக்னஸ்காண்டி கொஞ்சோண்டு பச்சரிசி மாவை கரைச்சி வச்சுருக்குறோம். தேங்காவை அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம். நம்மளுக்கு முக்கால் பதம் தான் வெந்திருக்கு. அதோடு அந்த பச்சரிசி மாவு கரைச்சி வச்சுருக்கிறத நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இது சேர்த்தா கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மொதல் தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ திக்னஸாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே ஒரு 10 நிமிஷம் அந்த பச்சரிசி மாவு ஊற்றிருக்கிறது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இந்த வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை இதில் சேர்க்க போகிறோம். பச்சரிசி சேர்த்ததுனால நல்லா கெட்டி ஆயிடுச்சு. பச்சரிசி மாவை கரைச்சி சேர்த்துட்டோம். இப்போ வந்து ஆட்டி கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து ஆட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுறது வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம தேங்காய் பால் சேர்க்குறோம். அடுத்து வந்து சுக்கும் ஏலமும் நல்லா தட்டி வச்சுருக்குறோம். இதை அந்த இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியான பால் கொழுக்கட்டை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சுக்கு சேர்க்குறதுனால செமிக்கும் நல்லா, அதனால தான் சுக்கு இதில் சேர்த்துக்கிருவாங்க. பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டான பால் கொழுக்கட்டை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு கொடுங்க, இது நல்லது. இது நல்லா சுக்கு ஏலக்காயெல்லாம் போட்டுக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும். நம்மளுக்கு டேஸ்ட்டான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.